ஸ்ரீ குரு பெருமகா ராசிதமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வெளிநாட்டு யோகம் யாரு? பொதுவா நம்ம உள்நாட்டுல சம்பாதிக்கிறதை விட வெளிநாட்டில் சம்பாத்தியம் அதிக லாபத்தை கொடுக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. நம்பிக்கையும் இல்ல, கண்டிப்பா அது உண்மையும். அதன் அடிப்படையில திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொருத்தவங்களும் இந்த காலகட்டத்துல பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லி தமிழ் பாட்டன் வள்ளுவன் சொல்லியிருக்கிற போல கடல் கடந்து போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவா நம்ம ஊரை விட்டுட்டு தேசாந்தரம் போகக்கூடிய அமைப்பு எப்படி அமையும் அப்படின்னா, நமக்கு நேரம் கேட்டாதான் அந்த யோகம் அப்படின்னு சொல்றோம். ஒரு ஏழரை சனி காலத்திலேயோ அல்லது அஷ்டம சனி காலங்கள்லயோ அல்லது விரய சனி, பாதச்சனி, இப்படிப்பட்ட காலகட்டங்கள் தான் நமக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏழரை சனி என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகனுக்கு, அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 120 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எல்லாருமே 120 ஆண்டுகள் இருக்கிறது இல்ல. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா 70 வயசு, 80 வயசு, 90 வயசு இப்படி வந்து குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல அது நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்பட நம்ம வந்து நம்முடைய ஆயுள் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மனிதனுடைய ஆயுள் 120 வருஷத்துல 4 முறை சனி பகவான் வந்து போவார் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்லுது. அதன் அடிப்படையில முதல் சுற்று அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 30 ஆண்டுகள் ஜாதகன் பிறந்து ஒரு 30 ஆண்டுல வர்றது பார்த்தீங்கன்னா மங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ரவுண்டு 30 வருஷத்துல 60வது வருஷத்துல வர்றது வந்து பொங்கு சனி, அடுத்து பாத்தீங்கன்னா மரண சனி அப்படின்னு சொல்லி 3 சனியா பிரிச்சிடலாம். அது நீங்க பிறக்கும் போது கூட சனி பிடிக்கலாம், அது மங்கு சனியா முடிஞ்சிடும். ஒரு 30 வருஷத்துல கூட உங்களுக்கு வந்து பொங்கு சனி வரும். அந்த பொங்கு சனி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது மரண சனின்றது ஒரு 60 வயசு 70 வயசுல கூட வரலாம். இது வந்து ஒரு பொதுவான கருத்தை தவிர ஒரு உண்மையான கருத்து இல்லை, ஒரு ஊர்ஜிதம் பண்ணக்கூடிய கருத்து இல்லை. அதன் அடிப்படையில ஒரு ஜாதகனுக்கு ஒரு நமக்கு ஒரு பையன் வெளிநாடு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த ஜாதகனுக்கு ஏழரை சனி ஆரம்ப காலகட்டத்துல வெளிநாடு போகலாம். அதாவது அதுக்கு பேர் வந்து விரயச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடத்துல சனி வரும். அதாவது உங்க ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ராசி இருக்கும். உதாரணமா இப்போ மேச ராசியை வச்சுக்குவோம். மேச ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ 12ல சனி இருக்காங்க. அப்ப 12ல சனி வரும்போது இந்த மேசராசி நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்லலாம். தசாபுத்தி எதுவான கூட இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. 12ல் சனி வரும்போது அது பேரு விரயச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரயச்சனின்றது 12ஆம் இடம் என்பது வெளியிடம், லக்னம் என்பது உள்ளிடம், 12ன்றது வெளியிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 12ஆம் இடத்துல சனி வரும்போது ராசிக்கு 12ல் சனி வரும்போது அப்பதான் ஏழரை சனி ஆரம்பிக்கும். அப்பதான் நீங்க சொல்லுவீங்க உங்க ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அப்ப நீங்க வந்து வெளிநாடு போகலாம், வீடு கட்டலாம், செலவு பண்ணுங்க, அதாவது தேசாந்திரம் போங்க, வீட்டுல இருக்காதீங்க, சண்டை வரும், வருமான இழப்பு ஏற்படும் சொல்லுவேன் நம்முடைய ஜோசியர்கள் சொல்லியிருக்க பார்த்திருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு ராசிக்கு 12ல் சனி வரும்போது வெளிநாடு செல்லலாம். அடுத்தது ஜென்மத்தில் உங்க ராசியிலேயே சனி வரும்போது நீங்க வெளிநாடு செல்லலாம். அதே போல 2ஆம் இடத்துல சனி வரும்போது நீங்க வெளிநாடு செல்லலாம். இது வந்து ஏழரை சனியில நீங்க தேசாந்திரம் செல்லலாம். அதாவது நம்ம நாட்டை விட்டு ஊரை விட்டு உலகம் உள்ளூர் விட்டு வெளியே போறதா வெளிநாடு செல்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்க அடுத்தது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி ஒரு சனி இருக்கு. 4 உங்க ஜென்ம ராசிக்கு 4ல சனி வரும்போது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது 4ஆம் இடத்துல சனி வரும்போது 10ஆம் இடத்தை பாக்குறதால அதுக்கு பேரு அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அஷ்டம சனியில பாதி வேலையை செய்யும். அப்ப என்ன பண்ணும்னா கண்டிப்பாக அந்த காலங்கள் வெளிநாடு போகலாம், புரியுதுங்களா? அடுத்து கண்ட சனின்றது 7 சனி, 7ஆம் இடம் என்பது வெளிநாடு. அப்ப 7ஆம் இடத்துல சனி வரும்போது அதுக்கு பேர் கண்ட சனி. அந்த கண்ட சனி காலங்களிலும் நீங்கள் வெளிநாடு செல்வது சிறப்பு. அதே போல அஷ்டம சனின்றது ராசிக்கு ஜனகால சந்திரனுக்கு 8ல சனி வரும்போது அஷ்டம சனி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்திலும் அஷ்டம சனியிலும் நீங்கள் வெளிநாடு செல்லலாம். அடுத்தது 9இல் சனி வரும்போது அதுக்கு பேர் பாக்கிய சனின்னு பேரு. 9ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது தந்தை ஸ்தானம், பிதிருஸ்தானம், அந்த இடத்துல சனி வரும்போதும் நீங்கள் வெளிநாடு செல்லலாம். அடுத்து 10இல் சனி வரும்போதும் நீங்க வெளிநாடு செல்லலாம். அது கர்ம சனின்னு பேர். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து 11ல போக முடியாது. இந்த மாதிரி இந்த சனி பகவானுடைய காலகட்டத்துல, அதாவது ஏழரை சனி, ஜென்ம சனி, விரயச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அப்புறம் பாக்கிய சனி, கர்மச்சனி, இந்த 8 இடங்கள்ல எப்போ இந்த 8 இடங்கள்ல வந்து சனி பகவான் பயணிக்கும் போது நீங்க வெளிநாடு சொல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சில பேருக்கு தானா வரும். கம்பெனிஸ் மூலியமா போகலாம், அல்லது நீங்களே விசா எடுத்துட்டு போகலாம். இப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும். இது இருக்க உங்க ஜாதகத்துல 6, 8, 12 இந்த வீட்டு அதிபதிகள் தசாபுத்தி காலங்களில் நீங்கள் வெளிநாடு செல்லலாம். இது இல்லாம 6, 8, 12ஆம் இடங்களில் நின்ற கிரகத்துடைய தசாபுத்தி காலங்களில் செல்லலாம். இது ஒரு அமைப்பு ஜாதகத்துல பார்க்க முடியும். வெளிநாடு போறவங்களுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இல்லாம வெளிநாடு போக முடியாது, புரியுதுங்களா? அடுத்து குரு பகவான் வந்து வருட கிரகம். இந்த வருட கிரகமான குரு பகவான் அதாவது ஜென்மத்துல இருக்கும்போது உங்க ஜனகால சந்திரன் மேல அந்த குரு வரும்போது அதுக்கு பேர் ஜென்ம குருன்னு பேரு. அந்த ஜென்ம குரு காலங்களிலும் நீங்கள் வனவாசம், இந்த ஜென்ம குருனா வனவாசம், ராமர் வனவாசம் போனதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரும், நேரம் வரும், தாரா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் ஜென்ம குருவுல. அடுத்து 3ஆம் இட குரு மொட குருன்னு சொல்லுவாங்க. இப்ப 3ல குரு வரும்போது கண்டிப்பாக நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அடுத்து 4ஆம் இடத்துல வரும்போது நீங்க வெளிநாடு போகலாம். அடுத்து பேரு அர்த்தாஷ்டம குரு அப்படி. இந்த 5இல் வந்து குரு வரும்போது அந்த இது யோகம். இந்த பொதுவா வெளிநாட்டுல இருக்கவங்க கூட 5ல குரு வரும்போது கண்டிப்பா உள்நாட்டுக்கு வந்துட்டு அந்த ஒரு வருஷமும் ஒரு 6 மாசம் இருந்துட்டு கண்டிப்பா திரும்பவும் 6ஆம் இடத்துக்கு குரு வரும்போது வெளிநாடு போவாங்க. அடுத்து 7ஆம் இடத்துக்கு குரு நல்ல குரு, 8ல வரும்போது அஷ்டம குரு. அட்டமத்தில் குரு தொட்டதெல்லாம் பிரச்சனை சொல்லுவாங்க. அப்ப அட்டமத்தில் குரு வரும் காலம் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு செல்வது சிறப்பு. உள்ளூர் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நஷ்டம் வரும், போராட்டம் வரும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழ்நிலை கொடுத்துரும். அதனால அஷ்டம குருலையும் நீங்க வெளிநாடு செல்லலாம். அடுத்தது 9ஆம் இட குரு நல்ல குரு. எதிர்பார்க்கிற விஷயம் எல்லாமே 8ஆம் இடத்துல குரு வந்து உங்களுக்கு பாடா படுத்திடும். அந்த 8ல குரு வந்து 9ஆம் இடத்துக்கு வரும்போது இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நல்ல நேரம் வந்துடும் சொல்லுவாங்க. அடுத்து 10ஆம் இடத்து குரு வந்து பதவி கொலைக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு குரு பகவான் நல்லவரா இருந்தா பதவியை கொடுப்பாரு. ஒரு சில பேருக்கு குரு பகவான் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகமா இருந்தா பதவி பிடிக்குவார். அடுத்து 11ஆம் இடத்துல வரும்போது லாப குருன்னு பேரு. அந்த லாப குரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்து குரு விரைய வெளிநாடு செல்லலாம். இந்த காலகட்டங்களும் வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல ராகுதசை யாருக்கெல்லாம் நடக்குதோ, அதாவது ஒரு மனிதனுக்கு ராகுதசை அப்படின்னு பார்க்கும்போது ராகு என்பது அந்நிய தேச கிரகம், அந்நிய கிரகம். அதே போல கேது தசை. அப்ப இந்த ராகு கேதுக்கள் வந்து தசாபத்தியில் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா நீங்க வெளிநாடு போகக்கூடிய அந்த காலகட்டம் சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ராகு தசையோ ராகு புத்தியோ வேற தசா புத்தியோட ராகு தசை கேது புத்தி கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாதகாதிபதி தசா புத்திகள், ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதி கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்கள் இருக்குது. அந்த காலகட்டத்திலும் நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல மாரகாதிபதி புத்தியிலும் நீங்க கவனமா வெளிநாடு போறது ரொம்ப சிறப்பு. இப்ப மாரகாதிபதிகள் பாதகாதிபதிகள் அதே போல உங்களுக்கு வந்து எப்பெல்லாம் நேரம் சரியில்லையோ அப்பெல்லாம் நீங்க நம்ம தேசத்தை விட்டு வீட்டை விட்டு பிரிஞ்சு போய் நீங்க வந்து வெளிநாட்டில் சென்று சம்பாத்தியம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் குறைஞ்சி அது மாறாக உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல அந்த கிரகங்கள் அமைஞ்சிடும். அப்ப தேசத்தை விட்டு நம்ம வேற தேசம் போகும்போது உங்களுக்கு பலன் வந்து மாறும். எப்படி மாறுது அப்படின்னா, உங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, சம்பாத்திக்காக போயிட்டீங்க போது கடுமையா உழைக்கக்கூடிய நபர்களுக்கு கிரகங்கள் வந்து பெருசா பாதிப்பை தராது. உண்மையான நபர்களுக்கு கண்டிப்பா கிரகங்கள் நன்மை தான் தரும். அதனால வெளிநாடு செல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஜாதகத்துல அந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிட்டு நீங்க வெளிநாடு போங்க. ஒரு இந்த மாதிரி இல்லாத காலகட்டத்துல நல்ல நேரத்துல வெளிநாடு போனவங்க திரும்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாசம் 2 மாசத்துல போன வேகத்திலே கூட அதே பிளேன் கூட திரும்பி வரக்கூடிய காலகட்டத்துல நிறைய பார்க்க முடியுது. அதனால உங்க ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்குதா பாருங்க. இருந்தா கண்டிப்பா வெளிநாடு போகலாம், இல்லைன்னா கண்டிப்பா வெளிநாடு போறதை கைவிடுங்க. உள்நாட்டிலே ஏதோ ஒரு தொழில் செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெறுங்க என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.